Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் யாசேர். நாட்டுடைய துணை குடியரசுத் தலைவராக இருந்த jagdeep dhankhar உடல்நிலையை காரணம் காட்டி ராஜினாமா பண்ணிட்டாரு. அடுத்த வைஸ் பிரசிடென்ட் யாரு அப்படின்ற கேள்வியை நோக்கி இந்த விஷயம் நகர்ந்துரும், இந்த விஷயம் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி எல்லோருமே நினைத்து கொண்டிருந்த சூழ்நிலையில இந்த விஷயம் இப்பதான் சூடு பிடிக்கவே ஆரம்பிச்சிருக்கு. இந்த விஷயத்துல பல்வேறு புதையல்கள் இப்பதான் கிளம்பி இருக்கு அப்படின்ற ரீதியாக வடக்கு மீடியா முழுவதும் பல்வேறு பகீர் தகவல்களை இப்ப வெளியிட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. குறிப்பாக ஒரே நாள்ல இந்த விஷயம் ராஜினாமா என்பது நடக்கல. இதற்கு முன்பே modi அரசுக்கும் ஜெகதீப் தங்கருக்கும் பல்வேறு முறை மோதல் போக்கு நடந்திருக்கு அப்படின்ற பட்டியலே இன்னைக்கு வெளியிடப்பட்டிருக்கு. அந்த பட்டியல் நம்ம கை கிடைச்சிருக்கு. இந்த பட்டியெல்லாம் வச்சு பார்க்கும்போது எப்படி புல்வாமா தாக்குதல் விஷயத்துல சத்யபாமா மாலிக் வந்து அப்ரூவரா மாறினாரோ அதே போல ஜெகதீப் தங்கரும் அப்ரூவரா மாறி modi அரசை காட்டி கொடுத்து விடுவாரோ அப்படின்ற சந்தேகம் வரும் அளவுக்கு இந்த பட்டியல் என்பது அமைஞ்சிருக்குங்க. அதைத்தான் இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போறோம். இந்த வீடியோவை முழுமையா பாருங்க. மறக்காம நம்மளுடைய opinion tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நேற்றைக்கு நாடாளுமன்றத்துல கடைசி நாள்ல சில எம்பிக்கள் வந்து பிரியா விடை பேசக்கூடிய நிகழ்வுகளை நம்ம பார்த்தோம். தமிழ்நாட்டு எம்பிக்களே அதுல வந்துட்டு பேசியிருந்தாங்க. இப்படி ஏதாவது ஒரு வாய்ப்பு துணை குடியரசுத் தலைவராக இருந்த ஜெகதீப் தங்கருக்கு கொடுக்கப்படுமா, அவர் வந்து ஃபேர்வெல் ஸ்பீச் கொடுப்பாரா அப்படின்னு சொல்லி பார்த்தா அதற்கு கூட ஒன்றிய பாஜக அரசு அனுமதி கொடுக்கவே இல்லை. வெறுமன பிரதமர் modiயுடைய அந்த ஃபேர்வெல் ட்வீட் மட்டும்தான் இருக்கு. எதிர்கட்சி தலைவர்கள் கூட அவரை சந்திப்பதற்கு அனுமதியை bjp கொடுக்கவே இல்லையா. எந்த அளவுக்கு அப்படின்னா இவர் வந்துட்டு வைஸ் பிரசிடென்டாக இவருக்கு ஒரு வீடு கொடுத்திருப்பாங்க ஒன்றிய பாஜக அரசு. அந்த வீட்டுல இருந்து காலி பண்ணுவதற்கு ஒரு மாச கெடு இருந்தும் கூட இவர் போய் முர்மு கிட்ட ராஜினாமா கடிதம் கொடுத்துட்டு வந்தாரு தெரியுமா? அந்த ராஜினாமா கடிதம் கொடுத்த கையோடு தன்னுடைய பேக்கிங் எல்லாத்தையுமே பேக் பண்ணிட்டாரு, இவர் காலி பண்ணுவதற்கு ரெடி ஆயிட்டாரு அப்படின்ற தகவல் தற்போது வெளியாயிருக்கு. அது மட்டுமல்ல, இவருக்கு தனியான வேலையாட்கள் என்பது கொடுப்பாங்க. ஐஏஎஸ் அதிகாரிகள்ல இருந்து சாதாரண வீட்டு வேலை செய்யக்கூடிய அளவுக்கு வேலையாட்கள் என்பது கொடுப்பாங்க. இந்த வேலையாட்களை வந்து ஒரு விபி வந்து ராஜினாமா பண்ணிட்டாருன்னா திரும்ப பெறுவதற்கு வந்து பதினஞ்சு நாள் கெடு இருக்கு. அந்த பதினஞ்சு நாள் கெடு வரைக்கும் அந்த வேலையாட்கள் அங்கேயே இருக்கலாம். ஆனா ஒன்றிய பாஜக அரசு என்ன பண்ணிருக்காங்கன்னா அவசர அவசரமாக அந்த வேலையாட்கள் எல்லாம் முன்பு எந்த வேலையில செஞ்சுக்கிட்டு இருந்தாங்களோ அந்த வேலைக்கே திருப்பி அனுப்பியிருக்கிறாங்க. அப்ப இவ்வளவு ஸ்பீடாக இவ்வளவு ப்ராசஸ் வந்து வீட்டை காலி பண்றதுல இருந்து வேலையாட்களை காலி பண்றதுல இருந்து ஒரு ஃபேர்வெல் ஸ்பீச் கூட இல்லாம இந்த துணை குடியரசுத் தலைவராக இருந்த ஜெகதீப் தங்கரை விரட்டுவது பார்க்கும்போது இது ஏதோ ஒரு நாள் அந்த ஜஸ்டிஸ் வர்மா கேஸ்னால நடந்துச்சு அப்படின்ட்டு நம்மளால கடந்து போகவே முடியலைங்க. நமக்கு அப்பயே சந்தேகம் வந்துச்சு. நான் கூட வீடியோல தெளிவா சொல்லியிருந்தேன், இந்த ஜஸ்டிஸ் வர்மாவுடைய அந்த நிகழ்வு என்பது ஒரு சம்பிரதாயமாக ஒரு ஒரு பிளானாக அதை யூஸ் பண்ணிட்டாங்களே தவிர உண்மையான பிளான் என்பது அதுவல்ல. ஏற்கனவே இவரை ராஜினாமா பண்ண வைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒன்றிய பாஜக அரசு பிளான் பண்ணி தான் வச்சிருந்தாங்கன்னு சொல்லிட்டு சென்ற வீடியோல மிக தெளிவாக சொல்லியிருந்தோம். மூன்று காரணங்களையும் பட்டியல் போட்டிருந்தோம். இன்னைக்கு அதை உறுதிப்படுத்தும் விதமாக அடுத்தடுத்த சம்பவங்கள் என்பது நடந்துகிட்டே இருக்கு. இவருக்கு நடந்த இந்த ராஜினாமா என்பது மிகப்பெரிய ஒரு அநீதி அப்படின்றத இவருக்கு நடந்த சம்பவங்களை வச்செல்லாம் நம்ம பார்க்க முடியுதுங்க.
ஃபர்ஸ்ட் இந்த ஜஸ்டிஸ் வர்மா கேஸ்ல இருந்தே வரிசையா பாத்திரலாம் என்னென்ன சண்டைகள் இவங்க ரெண்டு பேரும் முன்னாடி போட்டாங்க அப்படின்றது. அதாவது இந்த parliament தூங்குச்சு தெரியுமா திங்கக்கிழமை. இந்த தூங்குவதற்கு முன்னாடி நாலு நாளைக்கு முன்னாடி தான் நாடாளுமன்றத்துடைய விவகாரத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய கிரண் ரிஜிஜு இவர் வந்து என்ன பண்றாருன்னா jagdeep dhankhar போய் பார்க்கறாரு. பார்த்து இந்த மாதிரி லோக்சபால வந்துட்டு இந்த ஜஸ்டிஸ் வர்மாவுக்கு எதிராக ஒரு நோட்டீஸை நம்ம கொண்டு வர போறோம், ஒரு நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வர, அவர் வந்து நீக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்கிறாரு. அப்ப ராஜ்யசபாலே கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்போதே jagdeep dhankhar அவருக்கு அழுத்தம் கொடுத்திருக்கிறாராம். ஆனா அப்போ கிரண் ரிஜிஜு எதுவுமே சொல்லல. இது மட்டுமல்ல, parliament துவங்கக்கூடிய ஒரு நாள் முன்பும் கிரண் ரிஜிஜு மறுபடியும் jagdeep dhankhar பார்த்து இந்த விஷயத்தை சொல்லி இருக்கிறாரு. சொன்னபோது ராஜ்யசபால வருமா வராதா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு அந்த இடத்துல இருந்தே அவர் கோவித்து கொண்டு வெளியேறினார் அப்படின்ற தகவலும் இப்போ வெளியாயிருக்கு. அப்ப ஒன்றிய பாஜக அரசு இந்த ராஜ்யசபாலையும் ஜஸ்டிஸ் வர்மாவுக்கு எதிராக ஒரு நோட்டீஸை கொண்டு வர மாட்டாங்களோ அப்படின்ற சந்தேகம் jagdeep dhankarக்கு வந்ததுனால என்ன பண்ணிருக்கிறாரு அப்படின்னா, இவரே அப்போசிஷன் லீடரை கூப்பிட்டு பேசியிருக்கிறாருங்க. இவருடைய ட்விட்டர் பக்கத்துக்கு போனோம்னா முதல் நாள், அதாவது நாடாளுமன்றத்திற்கு கூடுவதற்கு முதல் நாள் அரவிந்த் கெஜ்ரிவாலை பார்த்து பேசியிருக்கிறார். அதே போல பாத்தீங்கன்னா ராஜ்யசபால எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய மல்லிகார்ஜுனா கார்கே அவரையுமே சந்தித்து இந்த வர்மா விஷயத்துல நீங்க வந்துட்டு கையெழுத்து வாங்குங்க அப்படின்னு சொல்லி இவரே நிர்பந்தம் பண்ணதாக இப்ப India today source என்பது வெளியிட்டிருக்கிறாங்க. அப்ப இவரே வந்து கையெழுத்து வாங்க சொல்லி அதன் அடிப்படையில் கையெழுத்து அப்போசிஷன் ஃபுல்லா கையெழுத்து வாங்கி நீங்க கொண்டு வாங்க, நான் வந்து அந்த மோசனை வந்துட்டு நிறைவேற்றி விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தங்கர் கூறியிருப்பதாக தற்போது தகவல் என்பது வெளியாயிருக்கு. இது எப்படியோ bjp மோப்பம் முடிச்சு என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா, அதாவது அவர் ராஜினாமா பண்ணார்ல திங்கக்கிழமை அந்த மோஷனை கொண்டு வர்றதற்கு முன்னாடி மட்டும் மூன்று முறை அவரை போய் பார்த்துருக்கிறாங்க. அந்த தீர்மானம் வருவதற்கு ஒரு மணி நேரத்திற்கு முன்னாடி வரைக்கும் மூன்று முறை bjp சந்திச்சிருக்கிறாங்க. யார் யாரெல்லாம் அப்படி சந்திச்சாங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் முறை ஜே பி நட்டாவும் கிரண் ரிஜிஜுவும் jagdeep dhankarஐ பார்த்து சமாதானப்படுத்தி இருக்கிறாங்க. அது வந்து கேட்கல, எடுபடலை. அடுத்து கிரண் ரிஜிஜுவும் அர்ஜுன் மெஹ்வால், சட்டத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அர்ஜுன் மெஹ்வாலும் சந்திச்சு பேசியிருக்கிறாங்க. அதுவும் எடுபடலை. திருப்பி அர்ஜுன் மெஹ்வால் மட்டும் தனியாக போய் jagdeep dhankarஐ பார்த்து பேசியிருக்கிறாரு. இந்த மூணு சந்திப்புலையுமே என்ன பேசியிருக்காங்க அப்படின்னா, லோக்சபால நம்ம கொண்டு வந்தாச்சு தீர்மானத்தை, ஓம் பிர்லா கிட்ட கொடுத்தாச்சு, எதிர்கட்சியினரும் அதுல கையெழுத்து போட்டிருக்கிறாங்க. ராஜ்யசபால கொண்டு வரணும்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, ஆளும் கட்சியுடைய எம்பிக்கள் அத்தனை பேருமே கையெழுத்து போட்டுக்கிறட்டும், அதன் பின்பு இந்த மோசனை நீங்க கொண்டு வந்தா போதும், அவசரப்படாதீங்க அப்படின்னு சொல்லி கேட்டபோது இந்த jagdeep dhankhar அந்த மூன்று அந்த சந்திப்புலையுமே எந்த வாக்குறுதியுமே பாஜக கொடுக்கவே இல்லை. நான் அனுமதி கொடுக்க தான் போறேன், அதை வாங்கி ரிலீஸ் பண்ண தான் போறேன் அப்படின்ற விடாப்பிடியாக அவர் இருந்ததாக செய்திகள் வந்திருக்கு. அந்த அடிப்படையில தான் பார்த்தீங்க அப்படின்னா சாயந்தரம் நாலரை மணிக்கு கூடக்கூடிய அந்த கூட்டத்துல ஜே பி நட்டாவும் சரி கிரண் ரிஜிஜுவும் சரி அந்த jagdeep dhankarஉடைய மீட்டிங்ல கலந்து கொள்ளல. jagdeep dhankarஐ அவையில வச்சுக்கிட்டு நான் சொல்றதுதான் அவையில இருக்கும், நீ சொல்றதெல்லாம் இருக்காது அப்படின்னு சொல்லி அவருடைய அதிகாரத்தை பறிக்கும் விதமாக, அவருக்கு எச்சரிக்கை கொடுக்கும் விதமாக ஜே பி நட்டா பேசின வீடியோ எல்லாமே இப்ப பொருந்தி போவதை பார்க்க முடியுது.
அப்போ jagdeep dhankhar ஒன்றிய பாஜக அரசு இந்த ஜஸ்டிஸ் வர்மா மீது நடவடிக்கை எடுக்க மாட்டேது, எடுத்தே ஆக வேண்டும் என்று நிர்பந்தம் பண்ணியிருக்கிறார். அதுவே சண்டையாக மாறி ஒரு பிளவு என்பது ஏற்பட்டிருக்கு. அப்ப இந்த பிளவு ஏற்பட்ட பிறகுதான் டிஃபென்ஸ் மினிஸ்டரா இருக்கக்கூடிய ராஜ்நாத் சிங் இவர் வந்து மோஷனை ஏற்றுக்கொண்டு ஒப்பி அப்போசிஷன் போட்ட அந்த கையெழுத்தை ஃபுல்லா ஏற்றுக்கொண்டு தீர்மானத்தை வாசிட்டு போயிட்டாரு. அப்போ இது வந்து மிகப்பெரிய ஒரு இடியாக ஒன்றிய பாஜக அரசுக்கு மாறின உடனேயே டிஃபென்ஸ் மினிஸ்டர் ராஜ்நாத் சிங் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, இவர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கவர்மெண்ட்டே கொண்டு வர்றது நானே கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தீர்மானத்திற்கு ரெடியா இருப்பதாக இந்தியா டுடேவுடைய சோர்ஸ் இப்ப வெளியிட்டிருக்கிறாங்க. அப்போ நம்மளுக்கு எதிராக ஆளுங்கட்சியே நோ கான்பிடன்ஸ் மோஷனை கொண்டு வந்தா பிரச்சனை ஆயிரும் என்பதற்காக தான் வேற வழி இல்லாம அழுத்தத்தினால இவர் வந்து ராஜினாமா கடிதத்தை எழுதி முர்மு ஆபீஸுக்கு நேரடியாக போயிருக்கிறார். முர்மு ஆபீஸுக்கு போனா அங்க இருபத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் வாசலுக்கு வெளியவே ஜெகதீப் தங்கரை நிறுத்தி வச்சிருந்திருக்கிறாங்க அப்படின்ற தகவல் தற்போது வெளியாயிருக்கு. எவ்வளவு தூரத்திற்கு அவமானப்படுத்தணுமோ அவ்வளவு தூரத்திற்கு அவமானப்படுத்தியிருக்கிறாங்க. அதன் பின்பு முர்மு அவர்கள் வழக்கம் போல எப்படி modi அமித்ஷாட்ட பேசிட்டு தானே கூப்பிடுவாரு, அதே போல கூப்பிட்டு அந்த கடிதத்தை வாங்கிட்டு வெளியே அனுப்பியிருக்கிறாங்க ஜெகதீப் தங்கரை. சரி, அப்படியாவது மறுநாளாவது கூப்பிட்டு சமாதானம் பண்ணுவாங்க, ராஜினாமாவை ஏற்றுக்கொள்ளலன்னு சொல்லுவாங்க, இது ஏதோ ஒரு கோபத்தில் அப்படி ஒரு முடிவு எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஜெகதீப் தங்கர் நினைச்சாருன்னா அப்படியும் அவர் சமாதானம் பண்ணவே இல்லை. வழக்கம் போல டெபுட்டி ராஜ்யசபா சேர்மன் வந்துட்டு மீட்டிங்கை வந்து parliament டை நடத்துவதை பார்க்க முடிஞ்சு. இதுவரைக்கும் இப்படி ஒரு நபர் இருந்தார், ராஜினாமா பண்ணார் அப்படின்ற எந்த ஒரு அடையாளமே இன்றி வரலாற்றில் துடை துடை தெரியும்னு சொல்லுவாங்க தெரியுமா, அது மாதிரி ஜெகதீப் தங்கருடைய அந்த வேலைப்பாடுகளை வந்து அந்த ராஜினாமா வந்து பேசு பொருளா ஆகாம வச்சு ஒன்றிய பாஜக அரசு கதையை முடிச்சிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். சரி, ஏன் இந்த அளவுக்கு பிரச்சனை வந்துச்சு, ஏன் இப்படி பாஜக அவர் எதிர்த்து போனாரு அப்படின்னா, இதற்கு முன்பு இவங்களுக்குள்ள சண்டை நடந்திருக்கு. எப்பெல்லாம் சண்டை நடந்திருக்கு அப்படின்னா, அமெரிக்காவுடைய வைஸ் பிரசிடென்ட் ஜேடி வான்ஸ் சமீபத்தில் இந்தியாவுக்கு வந்தார் தெரியுமா. அப்ப இவர் இந்தியாவுக்கு வரும்போது ஜேடி வான்ஸ் வந்து வைஸ் பிரசிடென்ட் தான், நானும் வைஸ் பிரசிடென்ட் தான், அப்ப எங்க ரெண்டு பேருக்குள்ளதான் மீட்டிங் நடக்கணும், எங்க ரெண்டு பேருக்குள்ள மீட்டிங்கை வைங்க அப்படின்னு சொல்லி ஒன்றிய பாஜக அரசு அவர் நிர்பந்தம் கொடுத்திருக்கிறாருங்க. அதனால ஒன்றிய பாஜக அரசு என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஒரு சீனியர் கேபினெட் மினிஸ்டரை வந்து ஃபோன் பண்ண சொல்லி, அதாவது அவர் வைஸ் பிரசிடென்ட்டாக இருக்கலாம், ஆனால் அவர் வந்து டொனால்ட் ட்ரம்ப் பிரசிடென்டோடைய மெசேஜை தான் பிரைம் மினிஸ்டருக்கு சொல்வதற்காக வந்திருக்கிறார். அப்போ நியாயப்படி பிரைம் மினிஸ்டருக்கு தான் வந்துட்டு அவரை மீட்டிங் அரேஞ்ச் பண்ண முடியும், விபியை கூப்பிட முடியாது, விபிக்கு மீட்டிங் அரேஞ்ச் பண்ண முடியாது அப்படின்ற தகவலை சொல்லியிருக்கிறாங்க. இது முதல் சண்டை. ரெண்டாவது சண்டை என்ன அப்படின்னா, எல்லா மினிஸ்டர் ஆஃபீஸ்லேயுமே திரௌபதி முர்மு பிரசிடென்டோடைய போட்டோ இருக்கு, பிரைம் மினிஸ்டராக இருக்கக்கூடிய modi அவர்களுடைய போட்டோ இருக்கு, வைஸ் பிரசிடென்ட் நான் ஒன்று இருக்கேன்ல, என்னுடைய போட்டோவுமே எல்லா மினிஸ்டர் ஆஃபீஸ்லையுமே வைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு நிர்பந்தத்தை ஒன்றிய பாஜக அரசுக்கு இவர் கொடுத்திருக்கிறார். இது மட்டுமல்ல, அடுத்த சண்டை என்ன அப்படின்னா, என்னுடைய பாதுகாப்புக்கு வரக்கூடிய அணிவகுத்து வரக்கூடிய அந்த வாகனங்கள் அத்தனையுமே மெர்சிடஸ் பென்ஸ் காராக அப்கிரேட் பண்ணணும் அப்படின்ற ஒரு நிர்பந்தத்தையுமே ஒன்றிய பாஜக அரசுக்கு இவர் கொடுத்திருக்கிறார். அதாவது இவர் வரும்போது ஒரு மிகப்பெரிய விலையுயர்ந்த கார்கள் அணிவகுப்பு மாதிரி வரணும், எனக்கு ரேஞ்ச் என்ன, நான் வைஸ் பிரசிடென்ட், எனக்கு என்ன சாதாரண கார்களை கொடுக்குறீங்க அப்படின்ற அந்த ஒரு விஷயமே சண்டையாக இவங்களுக்குள்ள மாறி இருக்கு. அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா, முப்பத்தஞ்சு மாசம் இவர் வந்து விபியா இருந்திருக்காரு, வைஸ் பிரசிடென்டா இருந்திருக்கிறாரு. ஆனா வெறுமனே நான்கு முறை மட்டும்தான் வெளிநாடு போயிருக்கிறாரு. அதாவது கம்போடியா, கத்தார், யூகே, you Iran இந்த நான்கு நாடுகளுக்கு மட்டும்தான் அவர் போயிருக்கிறாரு. ஆனா இதற்கு முன்பு இருந்த வெங்கையா நாயுடு, வைஸ் பிரசிடென்டாக இருந்த வெங்கையா நாயுடு பதிமூன்று முறை போயிருக்கிறார். ஹமீத் அன்சாரி இருபத்தெட்டு முறை போயிருக்கிறார். அப்ப எனக்கு மட்டும் ஏன் நான்கு முறை தான் வெளிநாட்டு பயணத்தை வச்சிருக்கிறீங்க அப்படின்ற கோபமும் ஒன்றிய பாஜக அரசு கிட்ட இவருக்கு இருந்திருக்கு. அதே போல அடுத்து வெளியுறவுத்துறை அமைச்சகத்தின் மீதும் இவருக்கு கோபம் வந்திருக்கு. ஈரானுக்கு இவர் பயணப்படும் போது புரோட்டோகால் இஷ்யூஸ் அங்க வந்ததுனால வெளியுறவுத்துறை அமைச்சகத்தை இவர் கடுமையாக சாடி இருப்பதாக தற்போது தகவல் என்பது வெளியாயிருக்கு. அதே போல சிஜேஐ பதவியேற்றார்ல br gavai அவர்கள், இந்தியாவுடைய உச்ச நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதியா, அந்த விழாவிலையுமே இவருக்கு சரியான மரியாதை கொடுக்கல அப்படின்ற அந்த ஒரு கோபமுமே ஒன்றிய பாஜக அரசின் மீது இவருக்கு இருந்திருக்கு. அப்ப இவ்வளவு விஷயங்கள் இதற்கு முன்பு பல்வேறு வகையான பிரச்சனைகள் நடந்ததுனால அது எல்லாம் ஒரு டிப்பிங் பாயிண்ட்ல வந்து இணைஞ்சது எங்க அப்படின்னா, ஜஸ்டிஸ் வர்மாவுடைய அந்த மோஷன், அந்த தீர்மானத்தை எதிர்கட்சிகள் எம்பிகள் கையெழுத்து போட்ட அந்த தீர்மானத்தை ஏற்றுக்கொண்டு, அது சொல் பேச்சு கேட்காம அந்த தீர்மானத்தை ஏற்றுக்கொண்டு இவர் முன்மொழிஞ்சதுதான் டிப்பிங் பாயிண்டாக மாறி இப்ப அவருக்கு எதிராகவே அவருடைய பதவியை பறிக்கக்கூடிய நிலைக்கு ஒன்றிய பாஜக அரசு வந்திருக்கிறாங்க. இப்போ இவ்வளவு தூரம் நடந்திருக்கிறது ஒன்றிய பாஜக அரசுக்கு இது நெருக்கடியா மாறி இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டா மிகப்பெரிய ஒரு நெருக்கடி ஒன்றிய பாஜக அரசுக்கு மாறி இருக்கு. கூட நீங்க கூட கேட்கலாம், என்னங்க jagdeep dhankhar ஒரு சாதாரண ஒரு ஆள், அவர் வந்துட்டு ராஜினாமா பண்ண வைக்கிறதுனால மிகப்பெரிய நெருக்கடி எப்படி bjp க்கு வரும் அப்படின்னு சொல்லி. ஆனா ஒரு நெருக்கடி இருக்கு. என்ன அப்படின்னா, இந்த ஜெகதீப் தங்கரை பொறுத்த வரைக்கும் இவர் ஜாட் சமூகத்தை சேர்ந்தவர். ஜாட் சமூகத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க பதவிக்காலம் முடிகிற வரைக்கும் அவங்கள பதவியில் இருக்க விடாம தடுக்கக்கூடிய சூழல் என்பது வரலாறு முழுவதும் நடந்துகிட்டு இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது நீங்க எடுத்துட்டீங்க அப்படின்னா, அப்ப பிரதமராக இருந்த சௌத்ரி சரண் சிங் அவர் வந்துட்டு தனக்கு பெரும்பான்மை நிரூபிக்கக்கூடிய அந்த வாய்ப்பு கூட கிடைக்காம அவர் ராஜினாமா பண்ண வேண்டிய சூழல் என்பது ஏற்பட்டுச்சு. அந்த கோபம் ஏற்கனவே இருக்கக்கூடிய சூழ்நிலையில ஜெகதீப் தங்கருமே தன்னுடைய பதவிக்காலம் இன்னும் ரெண்டு வருஷம் இருப்பதற்கு முன்னாடியே இப்படி டார்ச்சர் பண்ணி வற்புறுத்தி அவரை ராஜினாமா பண்ண வச்சிருக்கிறாங்கன்ற கோபம் இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய ஜாட் சமூக மக்களிடையே பரவிட்டு இருக்கு. ஏன்னா அவர் ஜாட் சமூகத்தில் மிகப்பெரிய செல்வாக்கு கொண்ட ஒரு நபராக இருக்காரு, விவசாய பின்புலத்தை கொண்ட ஒரு நபராக இருக்கிறாரு. ஜாட் சமூகம்ன்றது வெறும் ராஜஸ்தான்ல மட்டும் இல்ல, உத்தரப்பிரதேசத்திலேயும் இருப்பாங்க, பீகார்லயும் இருப்பாங்க, மத்திய பிரதேசத்திலையும் இருப்பாங்க, பல்வேறு மாநிலங்கள்ல பரவி இருக்கக்கூடிய ஒரு சமூகம் தான் அந்த ஜாட் சமூகம். அப்ப இந்த சமூகத்தை சேர்ந்த தன்கருக்கு மிகப்பெரிய நெருக்கடியை ஒன்றிய பாஜக அரசு கொடுத்து ராஜினாமா பண்ண வச்சுட்டாங்க அப்படின்றது இந்த சமூகத்துடைய கோப பார்வை தற்போது ஒன்றிய பாஜக அரசுக்கு எதிராக திரும்பி இருப்பதாக பல்வேறு அரசியல் விமர்சகர்கள் தற்போது கருத்துக்களை வெளியிடுறாங்க.
குறிப்பாக இதற்கு முன்னாடி நான் வந்து இன்ட்ரோலே சொன்னேன், சத்யபால் மாலிக் அவர் வந்து எப்படி இந்த புல்வாமா தாக்குதல் விஷயத்தில் அப்ரூவராக மாறி இதுல பாஜக அரசுக்கு முன்பே தெரியும், modi க்கு முன்பே தெரியும் என்ற வார்த்தையை அவர் பயன்படுத்தி உண்மையை வெளியிட்டாரோ அதே போல தற்போது தங்கரும் வெளியிடுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்றாங்க. ஏன்னா சத்யபாலு மாலிக்கும் அதே ஜாட் சமூகம்தான். அவருக்குமே இந்த ஒன்றிய பாஜக அரசு உண்மையை சொன்னதற்காக எந்த அளவுக்கு அழுத்தம் கொடுத்தாங்க அப்படின்றத நம்ம பார்த்தோமா இல்லையா? அவர் வந்து உண்மையை சொல்லிவிட்டார் என்பதற்காகவே சிபிஐ விசாரணையை அவர் மீது போலியான ஒரு வழக்குகளை போட்டு அவர் வந்து டார்ச்சர் பண்ணி இன்னைக்கு ஜூன் மாதம், போன மாதம் ஜூன் மாதம் பார்த்தீங்கன்னா அவர் வந்துட்டு ரொம்ப சீரியஸாக போய் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகக்கூடிய சூழல் என்பது உருவாயிருந்துச்சு. அப்போ இவ்வளவு சீரியஸாக ஒருத்தரை வந்து டார்ச்சர் பண்ணி அவரை வந்து அப்ரூவராக மாறினாங்க என்பதற்காகவே இப்படி பண்ணாங்க அப்படின்றப்போ அவரும் அதே சமூகத்தாலாக இருக்கும்போது அந்த மக்களுடைய கோபம் இயல்பாகவே பாஜக மீது தற்போது திரும்பிக்கிட்டு இருக்குங்க. இப்போ தங்கருடைய விஷயத்துக்கு வருவோம். தங்கர் வைஸ் பிரசிடண்டாக இருந்தார், modi அரசால் அவமானப்படுத்தப்பட்டிருக்கிறார், அவருடைய கோரிக்கைகள் எதுவுமே ஏற்கப்படலை. அவரை நேர்மையாக, அதாவது அவர் நேர்மையாக செயல்பட்டாரா என்னன்னு தெரியல, நேர்மையாக அந்த எதிர்கட்சியில் கொடுத்த அந்த தீர்மானத்தை ஏற்றுக்கொண்டு முன்மொழிவதாக சொன்னார். எதற்காக? ஏற்கனவே அவர் ஜுடிஷியரிக்கு எதிராக பேசிக்கிட்டே இருந்தார். ஜஸ்டிஸ் வர்மா வந்து எப்படி ஒரு காசு அவர் வீட்டில் பிடிபட்டிருக்கு, ஏன் நடவடிக்கை எடுக்க மாட்டேங்க என்ற கேள்வியை கேட்டுக்கிட்டே இருந்தார். அது கூட modi அரசுக்கு பிடிக்காம தான் இருந்திருக்கான். அப்ப இந்த மாதிரி இவர் ஜஸ்டிஸ் வர்மா விஷயத்துல மிக தீவிரமாக பர்சனலாகவே ஈடுபட்டதுனாலதான் ஏன் இந்த தீர்மானத்தை இவங்க கொண்டு வர மாட்டாங்க, ஜஸ்டிஸ் வர்மாவை இவங்க காப்பாற்ற நினைக்கிறாங்களா, என் பதவிக்கு என்ன மரியாதை அப்புறம் இருக்கு அப்படின்ற எண்ண ஓட்டம் இவருக்கு வந்திருக்கு. நான் என்ன பொம்மையா அப்படின்ற ஒரு எண்ண ஓட்டம் இவருக்கு வந்ததுதான் பிரச்சனைக்கான மூல காரணமாக பார்க்கப்படுது. இப்ப இவ்வளவு தூரத்துக்கு இருபத்தஞ்சு நிமிஷம் அவமானப்படுத்தி இருக்கிறாங்க நிக்க வச்சு. அதே போல அவருடைய வீட்டை காலி பண்ணுவதற்கு எந்த அளவுக்கு ஒரு மாசம் கெடு இருந்தும் கூட உடனடியாக பேக்கிங் பண்ற அளவுக்கு மன அழுத்தத்துக்கு உள்ளாயிருக்கிறாரு. இவருடைய வேலையாட்கள்லாம் உடனடியாக அவருடைய பழைய வேலைக்கு அனுப்பி வைக்கிறாங்க, வேலையாட்கள் எல்லாம் எல்லா மாதிரி ஆக்குறாங்க. கடைசி அவர் ஃபேர்வெல் ஸ்பீச் கூட கொடுக்க விடாம ஆக்கி இப்படி ஒரு வைஸ் பிரசிடென்ட் இருந்தாரா அப்படின்றதே தடம் தெரியாத அளவுக்கு அழிக்கக்கூடிய வேலையில ஒன்றிய பாஜக அரசு ஈடுபடுவதெல்லாம் பார்க்கும்போது எப்படி அன்னைக்கு சத்யபால் மாலிக் அவர்கள் காஷ்மீர்ல ஆளுநராக இருந்து அதன் பின்பு அவர் வேற வழி இல்லாம உண்மையை உடைத்தாரோ அதே போல இவரும் உண்மையை உடைப்பாரா அப்படின்ற சந்தேகம் இன்னைக்கு எல்லாருக்குமே எழுந்திருக்கு. அப்படி இவர் உண்மைகளை வெளியிட்டால் ஒன்றிய பாஜக அரசுடைய பல்வேறு பேரங்களும் ஊழல்களும் வெளிவருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக தான் அரசியல் பார்வையாளருடைய கருத்தா இருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம் இந்த jagdeep dhankhar வாயை திறக்கிறாரா இல்லையான்னு சொல்லி. நன்றி.